அன்னைக்கு படையெடுத்து வந்தார்கள் மராட்டியர்கள், இன்னைக்கு படம் எடுத்து வருகிறார்கள். மாற்று மொழியினத்தவர்கள் தமிழ் தேசியத்தின் மீது செலுத்த துடிக்கிற ஆதிக்கத்தை எதிர்த்து அரசியல் பெரும் போரை தொடுக்கிறோம். மாசானுவோ புக்காக்கு இருக்கான்ல, அவன் தாத்தனுக்கு தாத்தனுக்கே விவசாயம் எப்படி செய்யணும்னு கற்பித்து கொடுத்தவன் எங்கள் பாட்டன், நமது பாட்டன். நமக்கு கையில காலில் விலங்கு போட்டிருந்தா கலட்டி விட்டுலாம், மூளையில போட்டுக்கான். சிந்தனை அடிமையாகி போனோம். அதை நீங்க விளங்கணும். என்னதான் நீங்க காட்டு கத்தா கத்து சீமான் சனம் ஓட்டு காசு வாங்கிட்டு தான் போடும். ஐயா கருணாநிதி விட்டா வேற யாருப்பா? அம்மையார் ஜெயலலிதானே. அம்மையார் ஜெயலலிதா விட்டா வேற யாருப்பா? கருணாநிதி தானே. நாங்க சொன்னோம், ரெண்டு பேரையும் விடுங்க, உங்க பிள்ளைய நாங்க இருக்கோன்ட்டு. ஏற்கனவே திமுக அதிமுக சித்தப்ப பெரியப்பெல்லாம் வராத, நீ இரு, ஆனா உன் பிள்ளை என்கிட்ட வரும்போது தடுக்காது, தயவு செய்து தடுக்காது. நாம செய்யறது ஒரு போர், ஒரு புரட்சி, பண்பாட்டு புரட்சி, அரசியல் புரட்சி. மன்னராட்சி காலத்துல மராட்டிய மன்னர்கள், சரபோஜி மன்னர்கள் படையெடுத்து வந்து நமது பாட்டன் முப்பாட்டனை தோக்கடிச்சு நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். அது வரலாறு. அப்ப எதிர்த்து போரிட்டார்கள் நமது முன்னோர்கள், வாளும் வேலும் ஏந்தி சண்டைத்தார்கள். அது ஒரு போர். அன்னைக்கு படையெடுத்து வந்தார்கள் மராட்டியர்கள், இன்னைக்கு படம் எடுத்து வருகிறார்கள். ஆண்டுகள் மாறி இருக்கிறது, ஆனால் ஆதிக்கமும் அதிகாரம் மாறல. ஆனால் அவன் பிள்ளைகள், சோழ பேரரசனின் பிள்ளைகள் நாங்கள், ஆயுதமேந்திய புரட்சி இல்லை, அறிவாயுதம் ஏந்திய அரசியல் போரை அந்த மராட்டிய படையெடுப்புக்கு எதிராக மாற்று மொழியினத்தவர்கள் தமிழ் தேசியத்தின் மீது செலுத்த துடிக்கிற ஆதிக்கத்தை எதிர்த்து அரசியல் பெரும் போரை தொடுக்கிறோம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். எவனா இருந்தாலும் எதிர்ப்போம், போடு ஓட்டு போடாம போ. ஆனால் வரலாற்றுல என் தலைவன் எனக்கு கற்பிச்சது இருக்குது, தமிழர்களுக்கென்று வரலாறு இல்லை. ஏன்? வரலாற்றை படைக்கிறவனுக்கு எழுத நேரம் இருக்காது, அதனால எழுதல. உனக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா உன்னை விளங்கணும், எனக்கு வரலாற்று சான்று இல்ல. என் பாட்டம் கட்டின கோயில் இருக்குது, அது ஒரு சான்றா இருக்குது. இன்னொரு பாட்டம் கட்டின கல்லணை இருக்குது, அது ஒரு சான்றா இருக்கு. ஆனால் கரிகால் பெருவள சோழனின் வரலாறு இல்லை. அதான் பெரிய துயரம். பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை ஆண்டான் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் இல்லை. இன்னொரு பாட்டன் இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம் என்கிற இலக்கிய சான்று தான் இருக்குது. நம்ம அப்பத்தா கண்ணகி போய் பாண்டிய நெடுஞ்செழியன் நீதி கேட்டா அப்படிங்கிறத படிக்கும்போது, ஓ பாண்டிய நெடுஞ்செழியன் நாட்டாண்டிருக்கானோ தெரியுது. இதைத்தான் எங்கள் தலைவன் என்னிடத்தில் சொல்றான், நமக்கென்று வரலாறு இல்லை, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்ற வரலாறாவது நமக்கு வரட்டும் என்று சொல்றான். அவன் பிள்ளைகள் அதே தான் செய்யறான். அணுவுல வரும்போது என்னடா பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு கூட்டம் போராடினாடா, போராடி இருக்காங்கடா. மீத்தேன் எரிகாற்று எடுக்கும்போது என்னடா பண்ணாங்க? போராடினாங்கடா. நம்மால் வார்னு ஒரு பெரிய நம்ம தாத்தன் ஒருத்தர் இருந்தான்டா, அவன் ஊர் ஊரா பேசி போராடிருக்கான். அந்த வரலாற்று பதிவு கதிராமங்கலத்துல எடுக்கிறான். நம்ம கதிராமங்கலத்துல மீத்தேன், நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும்போது என்ன பண்ணா? போராடுறான் மக்கள்.
மிகப்பெரிய ஒரு இனம், உலகத்தில் ஒரு மூத்த குடி, எப்படி இப்படி குறுகி அழிஞ்சது? எப்படி அழிஞ்சது? எங்க அப்பா நம்மாழ்வார் ஒரு இயற்கை வேளாண் பேரறிஞர். அவர் சொல்றாரு, ஜப்பான் நாட்டு இயற்கை வேளாண் பேரறிஞர் மாசானு புக்காக்கோடைய ஒற்றை வைக்கோல் புரட்சி எல்லாரும் படிக்கணும், அவருடைய வேளாண்மை முறையை நம்ம பார்க்கிறோம், பின்பற்றோம்ட்டு. ஆனா வரலாறு என்ன சொல்லுது? ஜப்பானிய நாட்டு ஒரு ஆய்வில் அறிஞர் சுசுமுகோனோங்கிற அந்த ஆய்வறிஞர், அவர் பெரிய அறிஞர், அவர் இப்ப இறந்துட்டாரு. அவர் எழுதி வைக்கிறார், என்ன எழுதி வைக்கிறார்? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பானுக்கு, எங்கள் நாட்டிற்கு நெல் பயிரை எப்படி விளை வைப்பது என்பதை கற்றுக் கொடுப்பதற்காக தமிழர்கள் வந்தார்கள். நல்லா விளங்கணும். அந்த தமிழர்கள் பேசிய மொழியில் இருந்துதான் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை, ஜாப்பனீஸ் மொழியை உருவாக்கி கொண்டோம் என்று சொல்றார். அப்படின்னா மாசானுவோ புக்காக்கு இருக்கான்ல, அவன் தாத்தனுக்கு தாத்தனுக்கே விவசாயம் எப்படி செய்யணும்னு கற்பித்துக் கொடுத்தவன் எங்கள் பாட்டன், நமது பாட்டன் என்பதை பெருமையோடு நாம் நினைவு கூறணும். இதனால விளங்கணும். பெருமைகளை கொண்ட இந்த இனம் ஏன் இப்படி சிதஞ்சு சின்னவண்ணமாய் சிக்கி இப்படி நிக்குது? அது காரணம். ஐயா காப்பா அரவாணன் எழுதுறாங்க, தமிழன் ஏன் அடிமையானான்ங்கிறதுல சில காரணங்களை சொல்றாங்க. ஒண்ணு, தாழ்வு மனப்பான்மை, நம்மளால முடியாது என்ற ஒரு குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை. அடுத்தது, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி மனநிலை. அடுத்தது போர்க்குணமின்மை. போர்க்குணமே செத்து போச்சு. எப்படிப்பட்ட பரம்பரையில் வந்துச்சு? வாளும் வேலும் ஏந்தி நின்ற மறவர் கூட்டத்துக்கிடையே பீரங்கியும் துப்பாக்கியும் தூக்கிட்டு வரான் பிரிட்டிஷ்காரன். பீரங்கி துப்பாக்கி தூர இருந்து சுட்டு கொன்றுவிட முடியும், ஆனாலும் சண்டைக்கு போனால் செத்து போயிரும் தெரியும். ஆனாலும் நமது பாட்டன் தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் மருதுபாண்டியரும் அழகுமுத்துக்கோனும் வேலு நாச்சியாரும் எண்ணற்ற பெருவீரர்கள், நமது பாட்டன்கள் பண்டார வன்னியன் எண்ணற்ற பெருவீரர்கள் அத்தனை பேரும் வெள்ளக்காரனை எதிர்த்து களத்துல பாஞ்சானா காரணம் என்ன? மான தமிழ் மக்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதாலே களத்துல போய் செத்தான். இன்னைக்கு என்ன நிலைமை? போர்க்குணமே இல்லை, சகித்து சகித்து அடிமையாகி போகிறது. இந்த அடிமை மனநிலை எப்படி உருவாகுது? அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். அவ்வளவுதான். இப்ப ஏதாவது சொல்லுங்க, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. என்னப்பா அவன் திருடுறானப்பா. யாரப்பா திருடல? அவன் ரொம்ப கெட்டவன் பெரியத்தா. யாரப்பா நல்லவன்? ஏப்பா அவன் குடிக்கிறான். எவன்ப்பா குடிக்கல?
ஏப்பா அவன் லஞ்சம் வாங்குறான், யாரப்பா வாங்கல? இப்படியே சகித்து சகித்து அடிமையாகி போன ஒரு இனத்தின் மக்களாக நிக்கிறோம். நமக்கு கையில காலில் விலங்கு போட்டிருந்தா கலட்டி விட்டுலாம், மூளையில போட்டுதான் சிந்தனை அடிமையாகி போனோம். அதை நீங்க விளங்கிக்கணும். குறிப்பா என் தம்பி தங்கைகள் இதை புரிஞ்சுக்கணும். நாங்க பாரு, என் ஆத்தாளுக்கு அப்பனுக்கோ என் தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ நான் பேசல, என் அண்ணனுக்கோ மாமாவுக்கோ சித்தப்பனுக்கோ பேசல, எனக்கு கீழே இருக்கிற என் தம்பி தங்கைகளுக்கு தான் பேசுறேன். ரெட்டையெல்லாம் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டவனை மாத்த முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு போட்டவனை மாத்த முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. அவன் வியாக்கியானம் பேசி என்னைய மாத்துவானே ஒழிய அவன் மாதிரி வரமாட்டான். நல்லா விளங்கணும். பழகிடுச்சுன்றான்ல. பெரும் போத அடிமைக்காரனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? பழகிடுச்சு. அதனால அவனை நாங்கள் அவ்வளவு கவனத்தில் எடுக்கல. சீன புரட்சியாளர் மாவோ சொல்றான், எழுதாத வெள்ளை தாள்களை என்னிடத்தில் கொடுங்க, நான் புதிதான ஒன்றை எழுதணும், நல்லதை எழுதணும்னு நினைக்கிறான். யாரு? மாசேத்துங். அதை தான் நானும் சொல்றேன். எல்லாரும் எழுதி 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 கிறுக்கி கிறுக்கி வச்சதுல நான் எவ்வளவு அழகா எழுதினாலும் நீ படிக்க முடியாது. அதனால எழுதிய தாள்கள் எனக்கு வேண்டாம். ஏற்கனவே திமுக அதிமுக சித்தப்ப பெரியப்பெல்லாம் வராத, நீ இரு. ஆனா உன் புள்ள என்கிட்ட வரும்போது தடுக்காது, தயவு செய்து தடுக்காது. நீங்கள் எல்லாம் சேர்ந்து நாசமாக்கி கெடுத்து விட்ட இந்த நாட்டை ஓரளவாவது காப்பாற்ற முடியும்னா தயவு செய்து தடுக்காம உங்க பிள்ளைகளை விட்டுருங்க. நீங்க மாறி மாறி 50 ஆண்டுகளா இந்த இரண்டு பெரும் கட்சிகளுக்கு வாக்களித்ததன் விளைவுதான் உங்கள் பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த முச்சத்தில மூச்சை வெடிக்க வெடிக்க கத்திட்டு இருக்கான். அதனால கவனிச்சுக்கணும். ஒரு தேவையும் இல்லை எங்களுக்கு, ஒரு தேவையும் இல்லை. இந்த ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் தான் சம்பாதிப்பாங்க, நாங்களும் சினிமா எடுத்து சம்பாதிச்சிருக்கலாம். படம் இந்த ஒருத்தன் அமெரிக்கால ஜெர்மனியில விஞ்ஞானியா இருந்த வேலையை விட்டு வந்திருக்கேன், அந்த பொறியாளர் வேலையை விட்டு இருக்கிறாரு, இங்க வந்து ஒரு கல்லூரி நடத்துற வேலையை விட்டு வந்து நிற்கிறேன். எல்லாம் நாங்கள் தெருவில் நின்றுட்டு இருக்கோம். இதை நல்லா கவனிச்சுக்கணும். நீங்க பேசி இருக்க பேச்ச கட்டு வீட்டுல படுத்துருவிய, நான் இங்கிருந்து பயணிச்சு இன்னொரு ஊருக்கு போகணும், நாளைக்கு அங்கே போய் கத்தணும். ஏன் பேசி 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 திருத்த வேண்டியது இருக்கு. பேசும்போது எல்லாருக்கும் நல்லா படுது, அது சொல்றதெல்லாம் சரிதான், வரட்டும் பார்த்துக்கலாம். நீ போட்டா தானே வர முடியும். நல்லா தான் சொல்றாரு, படி நல்லா தான் சொல்றாரு, வரட்டும் பார்ப்போம். எங்கிட்டு வர்றது? நீ போட்டா தானே வர முடியும். ஓட்ட கருணாநிதிக்கும் ஜெயலலிதா போட்டு நாங்க எங்கிட்டு வர்றது? நாங்க எங்கிட்டு வர்றது? அநியாயம்னு தெரிஞ்சு அதுக்கு துணை போற மாதிரி ஒரு கொடுமை உண்டா? இப்ப நான் ஒரு கேள்வியை எல்லாத்தையும் கேட்கிறேன். யாராவது இங்க ஊழல் லஞ்சத்தை ஏற்கிறது யாராவது உண்டா? எல்லாருமே பேசும்போது சே ஒரே லஞ்சம் ஒரே ஊழல் எல்லாருமே பேசுறோம்ல. இப்ப யார் கொடுக்குறா யார் வாங்குறா?
எல்லாரையும் என்னை கூப்பிட்டு என்னதான் நீங்க காட்டு கத்தா கத்து சீமான், சனா ஓட்டு காசு வாங்கிட்டு தான் போடும் சொல்றவன் எல்லாரும் சொல்றான் ஓட்டு காசு வாங்கிட்டு போடுறது. யார் தான் காசு வாங்கிட்டு போடுறதப்ப? என்ன நடக்குது? என்ன நடக்குது? தினம் தொழுகிறாங்க, தினம் ஜெபிக்கிறாங்க, தினம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறாங்க. அப்ப ஏன் தான் இந்த நாட்டுல இவ்வளவு அநியாயம் நடக்குது? எவன் செய்யறான்? யார் செய்யறான்? பதிலே. அப்ப வேற வழி இல்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பதை விட நாமே ஒரு வழியாக மாறிவிடுவோம் என்றுதான் உங்கள் பிள்ளைகள் இந்த வேலையை வந்து செய்ய வந்திருக்காங்க. நீங்க தான் சொல்றீங்க, ஐயா கருணாநிதி விட்டா வேற யாருப்பா? அம்மையார் ஜெயலலிதாங்க. அம்மையார் ஜெயலலிதா விட்டா வேற யாருப்பா? கருணாநிதி தானே. நாங்க சொன்னோம் ரெண்டு பேரையும் விடுங்க, உங்க பிள்ளைங்க நாங்க இருக்கோன்ட்டு. நீங்க அதையும் கேட்கல.